திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. இது வரைக்கும் நம்ம இப்ப தொடக்க 4 வரிகளையும் அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த முதல் 4 வரிகளையும் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ மொத்தம் 8 வரிகள் பார்த்திருக்கோம்.
அடுத்த 4 வரிகள்.
ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் மெய்கழல்கள் வெல்க, புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. இந்த 5 வரிகளை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஆகம வடிவத்துல இருக்கக்கூடிய நமக்கு இனிமையை தரக்கூடிய இறைவன், அதாவது சிவபெருமான், அவரோட திருவடிகள் வாழ்க. திருவடி அவரோட பாதங்கள், அததான் வந்து திருவடின்னு சொல்லியிருக்காங்க. திருவடி வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, அதாவது ஒன்றாயும் பலவாயும் இருக்கிற இறைவனோட திருவடிகள் வாழ்க அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றாயும் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கும்போது ஒன்னாதான் இருப்பாரு. எல்லாமுமா பலவாயும் அப்படின்னா எல்லாமுமா இருப்பாரு. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சோ கடவுள் வந்து தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான். சோ எல்லாமுமா இருக்க இறைவனோட ஒன்றாயும் பலவாயும் எல்லாமுமா இருக்க இறைவனோட திருவடி வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. அதாவது ஒரு மனுஷன் அப்படின்னா நம்மளோட மன ஓட்டம் அப்படின்றது ஈஸியா வந்து சீக்கிரமா ஒரு விஷயத்த பேசிட்டே இருப்போம். அதுக்குள்ள இன்னொரு விஷயத்த பார்த்தோம் அப்படின்னா நம்ம மனசு வந்து டக்கு டக்குன்னு ஈஸியா வந்து அலை பாஞ்சிரும் இல்லையா, இந்த விஷயத்துல இருந்து அந்த விஷயத்துக்கு போயிடும். சோ அந்த மாதிரி இருக்க என்னோட இயல்பா இருக்க என்னோட மன ஓட்டத்தை தடுத்து மொத்தமாவே வந்து உங்களை பத்தி நினைக்க வச்சு உங்களுக்கு ஒரு அடிமையா என்னை வந்து மாத்திட்டீங்களே, இப்படிப்பட்ட ஒரு இறைவா உங்களோட திருவடிகள் வெல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்களேன். பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் மெய்கழல்கள் வெல்க. அதாவது இதான அவனோட வாழ்க்கையோட டெஸ்டினி அப்படின்னு சொல்லி நம்மளோட பிறவி சுழற்சியை அறுக்கக்கூடிய அந்த ஒரு உரிமை இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ அப்படி செய்யக்கூடிய வீர காலணிகளை அணிந்திருக்க இறைவா வெல்க அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் அவரோட கால் அணிகளை கூட வந்து அவர் எவ்வளவு அழகா ஒரு அற்புதமான ஒரு உதாரணத்தோட ஒரு சேர்த்து சொல்லும் போது அது எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா. புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. அதாவது இறைவனை வணங்காம இறைவனை இறைவனா கூட ஏத்துக்காம ஒரு சிலர் இருக்காங்க இல்லையா. சோ அவங்களுக்கும் இறைவனா இருக்கக்கூடிய தாமரை போன்ற பாதங்களுடைய அந்த இறைவனோட பாதங்கள் சிறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதாவது இதனோட முழு பொருள் என்ன அப்படின்னா, இறைவனை வணங்காதவங்களுக்கு இறைவன் வந்து ரொம்ப எட்டாத தூரத்துல இருக்காரு, இறைவனை போற்றி புகழுறவங்களுக்கு அவரு பக்கத்திலேயே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பொருள். கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. அதாவது நம்ம இறைவனை வணங்கும் போது தலைக்கு மேல கை கூப்பி வணங்குறோம் இல்லையா, அப்படி நம்ம வணங்கும் போது நம்ம மனசு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு நமக்கு ஒரு அருள் புரியுறாரு இல்லையா, நம்மளோட மன மகிழ்ச்சி கொடுக்குறாரு இல்லையா, அந்த மன மகிழ்ச்சியை கொடுக்குற அந்த அருள் கொடுக்குற இறைவனோட திருவடிகள் வெல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. அதாவது தலையை தாழ்த்தி வணங்கக்கூடிய பக்தர்களோட உயர்வையும் பெருமையையும் ஓங்குவிக்கிற அளவுக்கு, அதாவது ரொம்ப ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வர அளவுக்கு ஒரு தலைமை குணம் படைத்த இறைவா உன்னோட திருவடிகள் வெல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ இந்த வரிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இறைவனோட திருவடிகளை போற்றியும் புகழ்ந்தும் வெல்லட்டும் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காரு மாணிக்க வாசகர். ஸோ ரொம்ப ரொம்ப அருமையான வரிகள். ஸோ இந்த 4 வரிகளை நீங்க வந்து படிக்க முடியலன்னா கூட அட்லீஸ்ட் அதனோட அர்த்தங்களை தெரியும் போது உண்மையிலேயே நம்ம மனசுல நிற்கும் அப்படின்றதுனால தான் இதை வந்து ரொம்ப சந்தோஷமா சொல்றேன். நன்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய. நான் உங்க Travel With Radii.